தூத்துக்குடி அருகே 14.87 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கோரம்பள்ளம் ஆலங்கரை இணைப்பு உயர்மட்ட பாலம் அமைக்கும் பணி விழாவில் தூத்துக்குடி மாவட்டத்திலேயே முதல் முறையாக கிறிஸ்தவ குருவானவரை அழைத்து ஜெபம் செய்து சிலுவை அடையாளம் இட்டு அதன் பிறகு பணிகளை ஒட்டப்பிடாரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா துவக்கி வைத்தது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது.
ஆட்சிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த கள ஆட்சியிலே மக்களுக்கு தேவையான எங்களுடைய பகுதி சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சண்முக ஐயா அவர்களுக்காக நன்றி அப்பா. செய்கிறவர்கள், உற்சாகத்தோடு செய்கிறவர்கள், அதற்காக நன்றி அப்பா. இதோ அவருடைய தலைமையிலே இந்த பால வேலையை நாங்கள் ஆரம்பித்து வைக்கிறோம் கர்த்தாவே. இந்த நாளிலே ஆரம்பிக்கிற வேலை தொடர்ந்து நல்ல முறையில் நடைபெறவும் இந்த பகுதி மக்களுக்கு செய்யும் ஆண்டவரே, இந்த பாலம் அமைத்தது எங்களுக்கு நல்லது, பிரயோஜனமாய் இருக்கிறது என்று சொல்லி சுற்றியுள்ள கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். விவசாய வேலை நல்ல முறையில் நடைபெற நீர் கிருபை செய்யும். இந்த நாளிலே வந்து எங்களுக்கு பல நலத்திட்டங்களை நீர் தந்து ஆசீர்வதியும். இந்த நாளிலே இதை ஆரம்பித்து வைக்கிற நன்றி. தொடர்ந்து அவளை ஆசீர்வதியும், பயன்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த எஸ்டிமேட்டை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன் அப்பா. இதை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. சோதரம் பிள்ளைகள் திட்டமிட்டிருக்கிறபடி இந்த பால வேலை நேர்த்தியாய் நடைபெற நீர் கிருபை செய். உறுதியான பாலமாய் அமைய நீர் கிருபை செய். செலுத்துகிறேன் ஆண்டவரே. தொடர்ந்து அவர்கள் வெற்றி பெற அருமையான தொகுதி அமைச்சர் ஆண்டவரே திரு மாண்புமிகு அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பிள்ளைகள்.
கொஞ்சம் கொஞ்சம்
குறுக்கு போயிடுவாங்க.